நடிகர் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் தன்னோட இன்ஸ்டா பக்கத்துலேயும் ட்விட்டர் பக்கத்துலேயும் மிக அருமையாக தகதக என்று கூலிங் கிளாஸுடன் பிங்க் கலரில் I love என்ற ஒரு ட்ரெஸ்ஸுடன் மிக அருமையாக தன்னோட ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ ரீசெண்டாக ஆக்ஷன் ஹீரோகளிலே மிக ஹைட்டான ஒரு வெயிட்டான உயரம் கொண்ட ஒரு அழகு படைத்த ஒரு நடிகர் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் தான். ஹைட்டு வெயிட்டு கட்டுமஸ்தான உடம்பு, 6.7க்கு மேலே ஹைட் இருக்கிறாரு. அவர் தன்னோட புகைப்படத்தை பதிவிட்டோன்னே எங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை திரையில் பார்த்தது மாதிரி தங்கத்தின் முத்தாய் பெத்தெடுத்த தவ புதல்வன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை உங்களை நாங்கள் எப்பவும் திரையில் காண்க போகிறோம் என்று ஒவ்வொருவரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுத்துருக்குறாங்க. மிக அருமையாக உள்ளது. ஏன்னா அவரோட லுக்கிங், அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு ரசிகர் பட்டாளம் இருந்ததோ அதுபோல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கும் ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு படம் வரலாட்டலும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. இவர் சினிமா மார்க்கெட்லேயே மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போக பெரிய ஒரு ஹீரோவாக வலம் வருவார் நமது சண்முக பாண்டியன் அவர்கள். ஏன்னா அவருக்கு இருக்க ரசிகர் பட்டாளம், அவருக்கு இருக்க பெண் ரசிகர்களும் மிக அருமையாக இருக்கிறாங்க. தன்னோட இன்ஸ்டா பக்கத்துலேயும் ட்விட்டர் பக்கத்துலேயும் புதிய ஒரு புகைப்படத்தை அழகாக பதிவிட்டிருக்கிறார். அழகு.